பார்க்குறதுக்கு ஒரு இருபது முப்பது லட்சம் ரூபா மதிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு வீடு வெறும் பத்து லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க அந்த வீடு. அந்த வீடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கேரளாவில் இருக்குது. அந்த வீட்டு ஓனர்கள்ட்டையும் நம்ம பேசுவோம். அவங்களும் அந்த வீடு எப்படி கட்டினாங்க என்ன ஏதுன்னு கிளியராக சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளால போவோம். கிராமப்புறங்களில் உள்ள வீடுகளுக்கு சிறப்பம்சங்கள் ஏராளம் இருக்குது. அவைகள் சிம்பிளாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதுக்கு மேலே இவைகளுக்கு நல்ல ஒரு அழகும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட் வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் எஸ்எம்புரம்னு ஒரு கிராமத்தில் டாக்ஸி டிரைவராக இருக்கக்கூடிய திரு சைஜு என்பவரோட வீடு. கொலோனியல் ஸ்டைலோட மின்னி திளங்கக்கூடிய ஒரு சூப்பர் எலிவேஷன் தான் இந்த வீட்டுக்கு. ரொம்ப ஆடம்பரம் எதுவுமே இல்லாமல் ஆனால் ரொம்ப அழகான ஒரு வீடு. பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே தான் இதோட கட்டுமான செலவு. இந்த வீடு கட்ட வீட்டு ஓனர் எடுத்த வழிமுறைகளும் செலவு குறைக்க எடுத்த சிறப்பு அம்சங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த வீடை ஒன்று பார்த்துட்டு வருவோம். முக்கியமாக இந்த வீடு வாஸ்து அடிப்படையில் தான் கட்டியிருக்காங்க. ஒரே பார்வையில் முப்பதோ நாற்பதோ லட்சம் ரூபா மதிப்பு தோணும் இந்த வீட்டுக்கு. அப்படி தான் இந்த வீட்டுக்கு எலிவேஷனை தீட்டியிருக்காங்க. பத்து பதினஞ்சு பிளான்களை போட்டு அதில் நல்ல பிளானை பார்த்து சூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு. வீட்டுக்கு நடுவில் ஃப்ரண்டில் ப்ரொஜெக்ட் பண்ணுற மாரி அழகான ஒரு சிட் அவுட்டு அமைச்சிருக்காங்க. இந்த பூமுகத்தை ரொம்ப அழகாக காணிக்கிறது இந்த பில்லர்களும் ஃப்ரண்ட் டோரும் இந்த செடிகளும் எல்லாம் தான். நாம் தங்கி இருக்கக்கூடிய இடத்த நல்லா அழகாக்குறது இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய செடிகள் தான். இவங்க வச்சிருக்கக்கூடிய செடிகள் இந்த வீட்டை இன்னும் அழகாக்குது. கிராமப்புறங்களில் அதிகமாக கிடைக்கக்கூடிய அல்பீஸ் மரத்தோட தடியை வச்சு தான் டோரும் விண்டோ எல்லாம் போட்டிருக்காங்க. வாசலை திறந்து உள்ளே போகிறது ஒரு அழகான ஒரு லிவிங் கம் டைனிங் ஏரியாவுக்கு தான். இடது பக்கத்தில் டைனிங் டேபிள் போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கத்தில் ஸ்டேர் கேஸும் ஸ்டேர் கேபினும் வச்சுருக்காங்க. அதுக்கு அந்த சைடு தான் கிச்சனும் வச்சுருக்காங்க. சிம்பிளான கலர்களை அடித்து மனசுக்கும் கண்ணுக்கும் விருந்தளிச்சிருக்காங்க. உட்காரதுக்கு திவானும் சோபாவும் போட்டிருக்காங்க. ஸ்டேர்கேஸோட ஹேண்டில் ஸ்டீலில் தான் போட்டிருக்காங்க. வெளியில் உள்ள காற்றும் வெளிச்சமும் கூடுதலாட்டு இந்த வீட்டுக்குள்ளால கிடைக்கிறதுக்கு நிறைய ஜன்னல்கள் போட்டிருக்காங்க. அது ஒரு சிறப்பம்சம்தான். பெட்ரூம்களில் அட்டாச் பாத்ரூம் இல்லைங்கிறது தான் இந்த வீட்டில் ஒரு குறைவாக இருக்குது.
முதல் பெட்ரூமு முதல் பெட்ரூமை பார்ப்போம். வீட்டுக்கு தேவையான சாதனங்கள் சைட்டுக்கு உள்ளாலே வந்து இறங்குனதும், நல்ல கு கடின உழைப்பாளிகள் கிடைச்சதும், தேவையானது மட்டும் செய்ததுனாலையும் தான் இந்த வீட்டோட செலவு இவ்வளோ குறையிறதுக்கு காரணம். வீட்டு ஓனர் கான்ட்ராக்டருக்கு இந்த வீடை கொடுக்காம தானே முன் வந்து தொழிலாளிகளை தான் செலக்ட் பண்ணி இந்த வீட்டு வேலைக்கு பயன்படுத்தினதுனால தான் இவ்வளோ செலவு குறையிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. நல்ல நிறங்கள் போட்டிருக்காங்க வீட்டோட பல இடங்கள்லையும். தேவைக்கு ஏற்ற பரப்பளவு உள்ள படுக்கை அறைகள். ரெண்டாவது பெட்ரூமை பார்ப்போம். பாருங்க எவ்வளோ எளிமையாக இருக்குது இதோட டிசைன். இவ்வளோ போதுங்கிறது தான் சத்தியம். இங்கே ஒரு ஸ்டடி ஏரியாவை ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் இங்கே உள்ள கிச்சன். என்னோட வீடியோ டெலிட் ஆனதுனால அதோட விவரங்களை அறிவிக்க முடியாமல் போயிடுச்சு. வீட்டை பற்றின டீட்டெயில்ஸு நான் கொஞ்சம் ஓரளவு உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வீட்டு ஓனர்கிட்ட நம்ம பேச போகிறோம். வீட்டு ஓனர் வந்து மலையாளத்தில் தான் பேசுவாங்க, கேரளாவில் உள்ளவங்க. வீட்டு ஓனர் மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் அந்த வீட்டை வீடை எப்படி கட்டினாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. கேட்போம் வாங்க.
എൻ്റെ പേര് സൈജു എന്നാണ്. ഇത് വൈഫ്, ഇത് ഫാമിലിയാണ്. ഒരു താൽക്കാലികമായ ഒരു വീടാണ് ഉണ്ടാ ഉണ്ടായിരുന്നത്. അതിനുശേഷം ഒരു പുതിയ വീടെന്ന ആഗ്രഹത്തിൻ്റെ ഭാഗമായിട്ടാണ് വീട് ചെയ്തത്.
ഹാള്, രണ്ട് ബെഡ്റൂം, ഒരു കിച്ചൺ, പിന്നെ സ്റ്റെയർ ക്യാബിൻ ഒക്കെയാണ് ഇവിടെ ഉള്ളത്.
ഇതിൻ്റെ ചിലവെന്ന് പറയുമ്പോൾ ഏകദേശം ഒരു പത്ത് ലക്ഷം രൂപയിൽ താഴെ ആണ് ഇതിൻ്റെ ചിലവ് ആയിട്ട് വന്നിട്ടുള്ളത്.
വീടൊന്നും ഇല്ലായിരുന്നു. അപ്പം വീട് വെക്കണമെന്ന് വിചാരിച്ചിപ്പം വീട് വെക്കാൻ തുടങ്ങിയപ്പോഴത്തേക്ക് ഈ മാതിരിയൊക്കെ ഒത്തു കിട്ടി. എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടൊരു ഒരു ഓമനത്തുള്ളൊരു വീടാണ് ഇത്. വീട് വെക്കാൻ ആരെങ്കിലും ആഗ്രഹിക്കുന്നുണ്ടെങ്കിൽ നല്ല ഇത് കണക്കൊരു ചെറിയ വീട്, സന്തോഷമുള്ളൊരു വീട് വെക്കാനായിട്ട് ഒരുങ്ങണം. അതിന് വലിയ വലിയ ചിലവുമില്ല. പത്ത് ലക്ഷം രൂപയുടെ അടുത്ത് അല്ലേ വരത്തുള്ളൂ.
എന്ന ആഗ്രഹമായി നിൽക്കുന്ന ഒത്തിരി ആളുകൾ നമ്മുടെ ചുറ്റിനുമുണ്ട്. വീട് വെക്കുമ്പോൾ പ്രധാനമായും കൃത്യമായൊരു ബഡ്ജറ്റ് നമ്മൾ തയ്യാറാക്കി അതിൻ്റെ താഴെ നിൽക്കത്തക്ക രീതിയിൽ ഒരു വീടെപ്പോഴും പ്ലാൻ ചെയ്ത് വെക്കുന്നതായിരിക്കും നല്ലത്. കാരണം നമ്മൾ ഉദ്ദേശിക്കുന്ന തുക കൊണ്ട് ഇപ്പോഴത്തെ കാലത്തൊരു വീട് പൂർത്തിയാക്കാൻ വളരെ ബുദ്ധിമുട്ടാണ്. അപ്പോൾ അത് പ്രത്യേകം കണക്കിലെടുത്തുകൊണ്ട് നമ്മുടെ ഇപ്പോൾ സാധാരണക്കാരെന്ന നിലക്ക് ഒരു രണ്ട് ഘട്ടമായിട്ട് വീട് പണി പൂർത്തീകരിച്ചാലും കുഴപ്പമില്ല. ആദ്യഘട്ടം എൻ്റെ കുറ്റം തീർത്ത് ചെയ്യാവുന്ന തരത്തിൽ നമ്മുടെ ബഡ്ജറ്റ് പ്ലാൻ ചെയ്ത് നടപ്പിലാക്കണം എന്നാണ് പറയാൻ.
இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மலையாளத்தில் தான் பேசுனாங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் புரியும். இனி அவங்க வந்து அப்பாவும் மகளும் நல்லா பாடுவாங்க. அந்த பாட்டையும் ஒன்று இந்த வீடியோவில் கேட்போம். வாங்க பாட்டை கேட்டுட்டு போவோம்.
മാരിക്കുറുമ്പേ പെയ്യല്ലേ പെയ്യല്ലേ പൊന്നേ, മാടത്തെ മാടക്കിടങ്ങ് വാവുറങ്ങാരാരോ, വാവാവം പാടിയുറക്കാനില്ലിന്നമ്മയൻ പൊന്നേ, ചാരത്തെ നോവു തരാട്ടിൽ നീ ഉറങ്ങാരാരോ.
കാട്ടിൽ ഒരു കുഞ്ഞാഞ്ഞിലിച്ചോട്ടിൽ ചെന്നേറിയാൽ കാണാം മഴവില്ലാങ്കിളിക്കൂട്. ഒന്നാം കിളിപ്പാട്ടിൽ കഥ ചൊല്ലിടുമാ കാറ്റിൽ ഒന്നായൊന്നിച്ചാടി ചെറുവണ്ണാൻ കിളിക്കൂട്ടം. ചില്ലാടുമാമേട്ടിൽ ഒരു വെൺകാഞ്ഞിരപ്പോട്ടിൽ ഒന്നാം കിളി കണ്ടു തുടു പൊന്നാണയത്താലം പൊന്നാണയത്താലം.
எல்லாருக்கும் இதே போல் ஒரு அழகான ஒரு வீடும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான குடும்பமும் அமையட்டும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். எல்லா வீடியோக்கள்லையும் சொல்றது போல தான், உங்களுக்கு இந்த வீடியோவும் வீடும் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக்கும் ஒரு கமெண்டும் பண்ணுங்கள். Thank you.